வாய்மையும் தூய்மையும் மிக்க மீனராசி அன்பர்களே, பனிரெண்டு ராசிகளையுமே meenam rasi நிறைவான ராசியா வருது. குருவின் தாரகத்துவம் பெற்றது இந்த meenam rasi. அதனாலதான் தூய்மையும் வாய்மையும் மிக்க நல்லவர்களா இந்த meenam ராசியை சேர்ந்து நீங்க இருப்பீங்க. மீன ராசிக்காரங்க குணத்தின் படி சொன்னா இவங்களுக்கு எந்த ஒரு செயலையுமே கடினம் அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. அவங்க முயற்சி செய்தால் கட்டாயம் அதுல வெற்றி அடைய முடியும் அப்படிங்கறதுல ரொம்பவுமே அந்த விஷயத்தை நம்பக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களோட குணம் அப்படிங்கிறது எப்பொழுதுமே வித்தியாசமா இருக்கும். அது என்னன்னா நல்ல ஒரு புத்தி கூர்மையானவங்களா இருப்பாங்க. அதே போல எந்த ஒரு விஷயத்திலையுமே தனக்கு தனக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். எல்லா விஷயத்திலுமே முதன்மையானவங்களா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இயல்பிலேயே இருக்கு. குரு பகவானின் காரகத்துவம் நிறைந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, அந்த கிரக நிலைகள் எப்படி மாற்றம் பெறும், இதன் மூலம்தான் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு அமைப்புகள் உண்டாகும். அது சாதகமா இருக்குமா பாதகமா இருக்குமா? பாதகமா இருந்தா அதுல இருந்து விடுபட நீங்க என்ன செய்யணும், சாதகமான வாய்ப்புகளை பெற நீங்க என்ன மாதிரியான செயலை மேற்கொள்ளணும், இது பத்தின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. மீன ராசி ஆளுமை திறன் அதிகமா இருக்கும். குரு பகவான அதிபதியா கொண்டவ இவங்க தைரியசாலிகளாகவும் புத்திசாலித்தனமாகவும் எல்லா செயல்களையும் செயல்படுவாங்க. பிறருக்கு உதவுறது, தொண்டு செய்யறது எல்லாமே ஆர்வம் அதிகமா இருக்கும். இவங்க கிட்ட ஒழுக்க குணம், நல்ல நடத்தை அதிகமா இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலுமே தொலைநோக்கு பார்வையோடு செயல்படக்கூடியவங்க தான் இந்த meenam ராசியை சேர்ந்தவங்க. மீன ராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகள் தீர பரிகாரமா என்ன செய்யலாம் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். அதே போல இந்த மாதம் நீங்க எந்த விஷயத்துல எல்லாம் கவனமா செயல்பட்டா நன்மைகளை பெற முடியும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகள் தீர மீனராசி அன்பர்கள் வியாழக்கிழமை தோறும் அருகில் இருக்கும் நவகிரக கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் அதிர்ஷ்டங்களை நீங்கள் பெற முடியும். உங்களுக்கு வரக்கூடிய காரிய தடைகள் அனைத்தும் விலகுவதை கண்கூட காண முடியும். நவகிரகத்தில் இருக்கும் குரு பகவான் கட்டாயம் உங்களுக்கு நீங்க நினைக்கிற நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பார். ஏன்னா உங்களோட ராசி அதிபதி குரு பகவான் அப்படிங்கிறதுனால வியாழக்கிழமையில நவகிரக வழிபாடு மீனராசி அன்பர்களுக்கு உங்களோட வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு குரு பகவான் பிடிக்கும் என்றாலும் ஓம் குருவே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை நம்மளோட சேனல் கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. குரு பகவானின் பரிபூரண அருளும் உங்களுக்கு கிடைக்க பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் காரிய தடைகள் நீங்கி செல்வ நிலை மேலோங்கி வளர இறைவனிடம் உங்களுக்காக நாங்க பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம்.
இந்த வகையில இந்த மாதம் என்ன மாதிரியான பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதத்தின் தொடக்கத்திலேயே ஜென்ம சனி உங்களுக்கு நடக்குது. அது மட்டும் இல்லாம இன்னும் சில வாரங்களுக்கு, ஏன் மாதம் முழுவதுமே மீன ராசியிலேயே குறைஞ்சபட்சம் மூன்று அல்லது நான்கு கிரகங்கள் பெரும்பாலும் ஒன்றாக இணைந்து சஞ்சாரம் செய்யக்கூடிய நிலைமை இருக்கு. இதுல மீன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஏற்படக்கூடிய சாதகம் என்ன, எந்த விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும், இந்த மாதம் உங்களோட தொழில் வளர்ச்சி மற்றும் வேலை வாய்ப்புகள் என்ன மாதிரியான யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கறத பார்க்கலாம். மீன ராசி அன்பர்களுக்கு ராசியிலேயே பல கிரகங்கள் ஒன்று சேர்ந்து சஞ்சாரம் செய்யறதுனால ஒரு விதமான மனக்குழப்பம் இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுடைய முதலீடுகள் மற்றும் தொழிலில் இருந்து வந்து லாபங்கள் கிடைப்பதற்கு இன்னும் கொஞ்சம் தாமதமானாலும் கூட உறுதியா லாபத்தை இழக்க மாட்டீங்க, கட்டாயம் பெறுவீங்க, கொஞ்சம் லேட்டா வரும். புதிய வியாபாரம் செய்வதற்கு இது ஒரு நல்ல காலம். வாழ்க்கை துணை, காதல் மற்றும் குடும்ப உறவுகளை கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது சிறப்பு. வேலையில் நிலைத்த தன்மை ஏற்படும். நிதிநிலை கடந்த சில மாதங்களோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இப்போ இந்த மாதம் சிறப்பானதாகவும் நன்றாகவும் இருக்கும். மீன ராசியில் உள்ளவங்களுக்கு உங்களோட ராசியில பல கிரகங்களோட சஞ்சாரங்கள் இருக்கிறதுனால குடும்ப விஷயங்களை பொறுத்த வரைக்குமே நீங்க கொஞ்சம் நிதானமா தான் இருக்கணும். சின்ன பிரச்சனைகள் கூட உங்களுக்கு அவசரம் அல்லது தெளிவான கண்ணோட்டம் இல்லாமல் பெரிதாக்கக்கூடிய வாய்ப்பா இருக்கும். அவசரப்படாம பேச்சுல நிதானத்தையும் பொறுமையும் கடைபிடிக்கிறது நல்லது. குடும்ப சூழலே இனிமையா வச்சிருக்கிறது உங்களோட கைகள்ல தான் இருக்கு. அதே போல கணவன் மனைவி உறவில் மூன்றாம் நபரை, அது உங்களோட குடும்பத்தினரோட உறவினரா இருந்தாலுமே தலையிடுவதை அனுமதிக்காதீங்க. இதனால பல பிரச்சனைகள் சிக்கல்கள் வரலாம். அதனால கவனமா இருங்க. இந்த மாதம் மீன ராசி அன்பர்களுக்கு ஜென்ம சனி துவங்கினாலும் கூட விரய சனி முடிவடைவதால் தேவையில்லாத செலவுகள் குறைந்து பொருளாதார ரீதியாக ஒரு நிலைத்தன்மை உருவாகும். செலவுகளை குறைவதால் அந்த தொகையை பாதுகாப்பா முதலீடு செய்யலாம். கடன் அடைவதற்கான சாத்தியக்கூறு ஏற்படும். கடன் தொகை பெருமளவில் குறையக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்கு. மீனராசி அன்பர்களுக்கு தொழில் ரீதியா இந்த மாதம் நல்ல ஒரு மாதம். சரியான வேலை கிடைக்காம அவதிப்பட்டு இருந்தவங்களுக்கு வேலையில் நிலைத்த தன்மை உண்டாகும். இல்லைன்னா நல்ல வேலை கிடைக்கக்கூடிய யோகமும் அமைஞ்சிருக்கு. நல்ல வாய்ப்புகளை சரியா பயன்படுத்தி கொள்ள வேண்டிய காலம் இது. வேலை வாய்ப்பில் வருமானத்தில் சிக்கல் இல்லை இருந்தாலுமே கூடுதலா வேலை பளு, கூடுதல் பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ளும் சூழல் உருவாகும். நீங்க என்ன மாதிரியான விஷயத்துல எல்லாம் கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தா மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் சின்ன சின்ன விஷயத்துல கூட தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்படலாம். முடிவெடுக்கிறதுல மூத்தவங்களோட ஆலோசனை பெறுவது சிறப்பு. குடும்பத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து போறதும் பேச்சுல நிதானத்தை கடைபிடிக்கிறதும் நல்லதா இருக்கும். இந்த மாதம் பெரும்பாலும் சுப கிரகங்களா தாங்க உங்களுக்கு கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. ஆனாலும் அதனை எப்படி நீங்க உங்களுக்கு உபயோகமா செஞ்சுக்கிறீங்க அப்படிங்கறதுலதான் உங்களோட வாழ்க்கை தரமே அடங்கியிருக்கு.
பிறர் செய்ய முடியாத சவாலான காரியத்தை கூட சாதிச்சு காட்டும் வல்லவர்கள் தான் இந்த மீனராசியை சேர்ந்த நீங்க. கலகலப்பா பழகினாலும் காரியத்துல கராரா இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இந்த மீனராசிக்காரர்கள். உங்களுக்கு இந்த மாதம் சொல்லால் மகத்துவம், செயலால் கீர்த்தி உண்டாகும். வீடு மனை யோகம் இருக்கு. அதே போல தந்தை வழி சார்ந்த பங்காளி உறவுகள்ல சில விஷயத்துல நிர்பந்தங்களை தருவாங்க. அதனால கவனமுடன் செயலாற்ற வந்தால் சிரமங்களை உங்களால் தவிர்க்க முடியும். உத்தியோகஸ்தர்களுக்கு பெற்றோரின் மூலமா வேலை உண்டாகும். உங்களுடன் வேலை செய்பவர்கள் உங்களுக்கு உறுதுணையாகவும் அனுசரணையாகவும் நடந்துக்குவாங்க. வீணான பிரச்சனைகளுக்கும் மன குழப்பங்களுக்கும் ஆளாகாமல் இருந்துக்கோங்க. நீங்க செய்யக்கூடிய உத்தியோகத்தில் சிறந்து விளங்கக்கூடிய யோகம் இப்பொழுது அமைஞ்சிருக்கு. வியாபாரிகளுக்கு செய்து வரும் தொழிலில் சிறப்பான பலன்கள் உண்டாகும். கடந்த காலத்தை விட கூடுதல் லாபம் கிடைக்கும். தொழிலை விரிவுபடுத்துவதற்குண்டான வேலைகளை இப்போது நீங்க ஆரம்பிக்கலாம். தொழில் நிமித்தமா சிலர் வெளியூர் பயணமும் செல்ல வேண்டியதா இருக்கும். பெண்கள் உடல் நலனில் மிகுந்த அக்கறை செலுத்தணும். கணவரை விட்டு பிரிந்தவங்களுக்கு எல்லாமே மீண்டும் கணவருடன் சேரக்கூடிய யோகம் இருக்கு. உங்களுடைய கணவருக்கு உங்களால் அனுகூலம் ஏற்படும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நீங்க கொடுத்த வாக்கை காப்பாற்ற வாய்ப்புகள் வந்து சேரும். கலைத்துறையை சார்ந்தவங்க தங்களோட முழு திறமையும் காட்டினால் மட்டுமே வாய்ப்புகளை நீங்க அதிகமா பெற முடியும். அடிக்கடி வெளியூர் பயணம் செல்லக்கூடிய வாய்ப்பு அமையும். ஒரே நேரத்துல பலவிதமான வாய்ப்புகள் வந்து சேரும் பொழுது தகுந்த ஆலோசனைகளை மேற்கொண்டு முடிவுகளை எடுப்பது சிறப்பானதா இருக்கும். ஏன்னா கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு இதுக்கு முன்னாடி சரியான வாய்ப்புகளை கிடைச்சிருக்காது. ஆனா இப்போ பல வாய்ப்புகள் வரும். எங்க போறது, எதை செய்யறது அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருக்கும். உங்களோட மூத்தவங்களோட ஆலோசனை இந்த குழப்பமான சூழ்நிலையில உங்களுக்கு உதவி அமையும். அதே போல அரசியலில் உள்ளவங்களுக்கு மதிப்பும் அந்தஸ்தும் உயர்ந்து காணப்படும். போட்டிகள் எல்லாமே ரொம்பவும் கவனமா இருங்க, சமாளிக்கக்கூடிய யோகம் இருக்கு. உங்களுக்கு எதிர்பார்க்காத பதவி உயர்வு கிடைக்கும். உங்கள் தொண்டர்கள் உங்களுக்கு மிகவும் ஒத்துழைப்பா இருப்பாங்க. இந்த சமயத்துல எந்த சவாலையுமே தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் சமாளிக்கக்கூடிய வல்லமை பிறக்கும். மாணவர்கள் கவனம், படிப்பை விட்டு சிதறாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஏன்னா படிப்புல இடையூறு கொண்டு வரக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். பூரட்டாதி நான்காம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் உடல்நிலையில் முன்னேற்றம் வரும். பொருளாதாரத்தில் தட்டுப்பாடு வராது. கடன் பாக்கிகள் அடைபடியும். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த வில்லங்கம் நீங்கும். புதிய தொழில் தொடங்க போட்ட திட்டம் நிறைவேறும். வியாபாரிகள் கொஞ்சம் சரக்குகளை நல்ல விலைக்கு விற்பீங்க. கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். உத்திராட்டதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் விரும்பிய ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்ச்சி அடையக்கூடிய யோகம் இருக்கு. பெற்றோர்கள் வகையில் வரது செலவுகள் குறைந்து காணப்படும். வீடு வாங்க வாய்ப்புகள் நிறைவேறும். தொழில் அதிபர்கள் நல்ல லாபத்தை பெறுவீங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்குமே புதிய கிளைகள் துவங்க போட்ட திட்டம் நிறைவேறும். அரசியல் பிரமுகர்கள் இழந்த செல்வாக்கை மீண்டும் பெறக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்கு. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் புத்துணர்வோடு நீங்க காணப்பட போறீங்க. பண வரவு கூடுதலா இருக்கும். சேமிப்பும் உயரும். குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்றி கொடுப்பீங்க. நண்பர்களிடையே இருந்து வந்த பிணக்கங்கள் நீங்கி நேசத்தோடு வாழ போறீங்க. தடைப்பட்டிருந்த சுப காரியங்கள் இப்பொழுது இனிதே நடந்து முடியும்.
உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகள் தீர பரிகாரமா வியாழன் தோறும் அருகில் இருக்கும் நவகிரக ஆலயம் சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில பல முன்னேற்றத்தை காண முடியும். உங்களோட வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து இன்பங்கள் அதிகரிக்க நவகிரகத்தில் இருக்கும் வியாழன் உங்களுக்கு உறுதுணையா இருப்பார். உங்களோட ராசி அதிபதி கட்டாயம் உங்களுக்கு நன்மையை உண்டாக்குவார். மேலும் அதிர்ஷ்ட கிழமைகள் அப்படின்னு பார்த்தா திங்கள், புதன், சந்திராசிரம தினங்கள் பதிமூன்று, பதினாலு, பதினைந்து, அதிர்ஷ்ட தினங்கள் ஆறு, ஏழு, எட்டு. இன்றைய தினம் நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாத்திலையுமே சிறப்பான பயன்களை நீங்க பெற முடியும். அதே போல அதிர்ஷ்ட கிழமைகளுமே உங்களுக்கு ஒரு உகந்த தினமா அமையும். மேலும் எல்லா நலமும் பெற்று வளமுடன் வாழ மீனராசி அன்பர்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா நண்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கொண்டு வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே.